ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இப்போ kadhamba sadam எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு kadhamba sadam பார்த்துருக்கோங்க. இது அதிலிருந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான, டேஸ்டியான, ஈஸியான இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த கதம்ப சாதத்துக்கு நம்மக்கிட்ட என்னென்ன காய்கறிகள் இருக்கோ எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு கப் அரிசி எடுத்தோம் அப்படின்னா 1.5 கப் அளவுக்கு காய்கறிகள் கலந்து எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு மஞ்சள் பூசணிக்காய், அவரைக்காய், வெள்ளை பூசணிக்காய், பொடலங்காய், அப்புறம் தட்டைக்காய் எடுத்திருக்கேன். சேனைக்கிழங்கு கொஞ்சம், கத்திரிக்காய் கொஞ்சம் எடுத்திருக்கேன். எல்லாம் சேர்த்து 1.5 கப் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. kadhamba sadam செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டோம். இந்த கதம்ப சாதத்தை நீங்கள் அப்படியே குக்கர்லேயும் தாளிச்சுக்கலாங்க. முதல்ல ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறோம். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். உளுந்து 1/4 டீஸ்பூன், ஒரு 10 பத்து வெந்தயம் சேர்த்துக்கலாங்க, நிறைய வேண்டாம். கூடவே ஒரு வரமிளகாயை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, எல்லா பொருட்களும் நல்லா வறுப்பட்டதும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கதம்ப சாதத்துக்கு உங்களுக்கு சின்ன வெங்காயம் வேணும்னாலும் போட்டுக்கலாங்க. நான் இன்னைக்கு பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறேன். பாருங்க, வெங்காயம் இது போல பொன்னிறமானதும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க எல்லா காய்கறிகளையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே இந்த கதம்ப சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எண்ணெயிலேயே காய் வந்து நல்லா ஒரு 4 நிமிஷம் வதங்கட்டுங்க. இந்த காய்கறிகள் எல்லாம் எவ்வளோ நேரம் எண்ணெயில வதங்குதோ அந்த அளவுக்கு இந்த kadamba sadam டேஸ்டியா இருக்கும். பாருங்க, காய்கறிகள் எல்லாம் நல்லா இது போல எண்ணெயில வதங்கினதும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைக்கவோ செய்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க.
இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் ஒரு 10 செகண்ட் வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம காலையில் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்னா இது அப்படியே குக்கர்லேயும் தாளித்து விட்டுக்கலாங்க. குக்கரில் செய்கிறதா இருந்தால் நீங்கள் சாதாரண அரிசி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வழக்கமாக நீங்கள் எவ்வளோ தண்ணி விடுவீங்களோ அந்த அளவுக்கு விட்டுட்டு 1 அல்லது 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு சீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணுறேங்க. அதனால் சீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டுக்கோங்க. இப்போ இந்த பொடியோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயாச்சுங்க. இந்த டைம்ல 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோம். 1 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிறோம். தேங்காய் பாலை ரொம்ப கெட்டியா இல்லாம தண்ணி பாலா எடுத்துக்கோங்க. அப்பதான் அடி பிடிக்காம நல்லா வரும். இப்போ இதை கொதிக்க விடலாம். தண்ணி பாருங்க நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைம்ல அரை மணி நேரம் சீரக சம்பா அரிசியை நல்லா கழுவிட்டு ஊற வச்சு தண்ணி இல்லாம வடிச்சு எடுத்திருக்கேங்க. அதை சேர்த்துக்கலாம். இந்த கதம்ப சாதத்துக்கு உங்களுக்கு எந்த அரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைம்ல உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. வழக்கத்தை விட ஒரு கல் உப்பு அதிகமாக போட்டுக்கணுங்க, அப்போதான் நல்லா இருக்கும். இப்போ இதை நான் மூடி போட்டு அப்படியே சிம்மிலேயே வேக விட போறேங்க. இப்போ kadamba sadam ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாங்க. பாருங்க, சாதம் எல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான kadamba sadam ரெடி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்ல டேஸ்டியான kadamba sadam ரெடி பண்ணிட்டோம். இது வழக்கமான வெரைட்டி ரைஸ்லேருந்து ரொம்பவே வித்தியாசமாக டேஸ்டியாக இருக்குங்க. இது கூட தயிர் பச்சடி, அப்பளம், ஊறுகாயெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.